இருபத்தி ஏழாம் தேதி போலீசார் அடித்து கொல்லப்பட்ட மடப்புரம் திருப்புவனம் அருகே மடப்புரம் கிராமத்தை சார்ந்த அஜித்குமார் கொலை வழக்கு சம்மந்தமாக அது முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலை. அடுத்து இந்த மாதம் இருபத்தி ஏழில் நெல்லை மாவட்டத்துக்கு உட்பட்ட அதான் அந்த கவின்குமார் கவின் அப்படின்ற ஒரு ஐடி தம்பி வேலை பார்க்குற ஐடி ஊழியர் படுகொலை, ஆ சாதி ஆணவ படுகொலை. நான் என்ன கேட்குறேன்னா, அதாவது ஒன்று காதல்ன்றது வந்து யாரையும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. நீ போயிட்டு பெற்றவங்க போயிட்டு இந்த பொண்ணை நீ காதலி, அந்த சமூகத்தை காதலின்னு யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஒன்று நீங்கள் ஒரு அதாவது சாதி பார்க்குற ஆளாக இருந்தால் நீங்கள் ஒரு தனியாக உங்கள் பிள்ளைகளை வெளியே அனுப்பாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு சாதி ஒரு ப சாதி பேரில் ஒரு பள்ளிக்கூடத்தை வச்சுங்க, சாதி பேரில் ஒரு கல்லூரியை வச்சுங்க, சாதி பேரில் ஒரு நிர்வாகத்தை வச்சுக்கின்னு அந்த ஒரு குறுகிய வட்டத்தில் ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்கி அந்த பத்து ஏக்கர் இடம் வாங்கி சுற்றி காம்பவுண்ட் போட்டு வச்சுங்க. வெளியெல்லாம் அனுப்பாதீங்க யாரையும். இந்த சாதி பார்க்குற ஆளை நான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு உயிர்ன்றது சாதாரண விஷயமா? இருபத்தி நாலு வயசு அந்த தம்பி, கவின்ற தம்பி. ஒன்று இப்போ காதல் அப்படின்றது தம்பி மட்டும் அடமண்டா வலுக்கட்டாயமாக போய் டார்ச்சர் பண்ணி அவன் காதலிக்கல, ஒரு ஒரு பட்சமாக காதலிக்கல. ஒரு ப பள்ளி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, ப படிக்கிற காலகட்டத்தில் ஒரு பழக்கம் ஏற்படுது, பழக்கம் ஏற்படுது, அது காதலாக மாறுது. அப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் பொதுவாக இந்த இடத்துல ஒரு நான் மெயினாக ஒரு சொல்றதுக்கு காரணம் அப்படின்னா, இதில் கொலை பண்ண தம்பி வந்து சுஜித் அப்படின்ற தம்பி தான் கொலை பண்ணிக்கிறாரு. அவங்க அப்பா அம்மா வந்து தூண்டுதல் அப்படின்றது அவங்களும் இந்த வழக்கில் சேர்த்துருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே எஸ்ஐன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு அரசு ஊழியராக இருக்கிறவங்க முதல்ல ஒரு தகுதியை நிர்ணயிக்கணும். இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசு ஊழியராக எதுக்கு நீ வர? அரசு ஊழியரானா சாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும், அந்த மைண்ட் செட்டில் தானே வர. அப்போ ஒரு அரசு ஊழியரே நீ சாதியோட சாதி மனப்பான்மை இருந்தா அப்போ எங்க இங்க வந்து தமிழ்நாடு சாதி இல்லாத ஒரு மாநிலமா எப்படி திகழ முடியும்? அப்ப நீ சாதி பாகுபாடு இருக்குதுன்னா நீ உத்தியோகத்துக்கே வரக்கூடாது. இன்னைக்கு ஒரு அடிப்படை கல்வி அறிவில்லாத ஒரு த செயலை செய்யறேன்னா சரி தப்பு கிடையாது, அவன் வந்து அடிப்படை அறிவு கிடையாது, அதனால அவன் ஆணவ கொலை பண்றான்னு ஏத்துக்கலாம். நீங்க ஒரு ப படித்தவங்க, ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறீங்க, அதுவும் ஒரு எஸ்ஐயா இருக்கிறீங்க, ரெண்டு பேருமே எஸ்ஐயா இருக்கிறீங்க தம்பதிகள். அப்ப உத்தியோகத்துக்கு வரப்ப உத்தியோகத்தில் இருக்கிறப்ப ஒரு சாதி மனப்பான்மை இருந்தா அப்ப நீங்க உங்களை உங்களை தேடி வர ஒரு பொதுமக்களுக்கு கூட சாதி மனப்பான்மை தானே இருப்பீங்க, சாதி பாகுபாடு தானே காட்டுவீங்க. அப்ப ஒரு அரசு ஊழியரா இருக்க ஒரு பணி செய்யறான்னா முதல்ல அவனுக்கு வந்து நான் வந்து சாதிக்கு அப்பாற்பட்டு தான் இருப்பேன், நோ கேஸ்ட் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கினு கூட அவனை டியூட்டியில ஜாயின் பண்ண வைக்கணும். அப்படி வரப்பே சாதி மனப்பான்மை வந்தா எப்படி மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுவ? இப்ப சாதாரணமா அவனை நீ கொன்னுட்ட. அதுவும் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆணவ படுகொலை பார்த்தீங்கன்னா அதிகமா திகழுது. இன்னைக்கு போன மாசம் அஜித் குமார் இறந்து போயிட்டாரு, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஸ்தம்பித்து போயிடுச்சு. மூளைக்கு மூளைக்கு எங்க பார்த்தாலும் கண்டன குரல். இன்னைக்கு இடதுசாரிகள் தலித் அமைப்புகளை மட்டும்தான் குரல் கொடுக்குது, மீதியெல்லாம் எங்க போயிட்டானுன்னே தெரியல.
எல்லாம் தேர்தல் நேரத்தில் மட்டும் பாருங்களேன். இப்ப உடனே இப்ப இந்த ரெண்டு இந்த இந்த செய்தி வந்து ஒரு மூணு நாள் ஓடும். அஜித்குமார் அந்த அஜித்குமார் சம்பவம் மாதிரி இது வந்து அந்த அளவுக்கு பெருசா ஆகாது. காரணம் அப்படின்னா இங்க மௌனம் யாரு, அதாவது இங்க இங்க முழுக்க முழுக்கன்னா சாதின்ற ஒரு அமைப்புல தான் தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் இன்னி வரைக்கும் தமிழ்நாடுனாலே சாதி தான். தமிழ்நாடு வந்து எல்லாத்துக்கும் முன்னோடி மாநிலம், ஒரு இழவு மாநிலமும் கிடையாது. நான் சாதி பார்க்கணும்லாம் கேட்கறேன். நீங்க சாதி பார்க்க, இந்த சாதி உடம்பு ரீதியா இருக்கிறான் பாத்தியா, சாதி பார்க்கணும் நான் கேட்கறேன். நீங்களா அரசு மருத்துவமனையில போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடம் இருக்கும், பிரேத பரிசோதனை பண்ற போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடம் இருக்கும். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துக்கு நீங்களா போய் நீங்க தான் போய் பாருங்க வேண்டாம். அங்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா நீ எவ்வளவு பெரிய ஆளா இரு, நீ மந்திரி யாரு, முதல்வர் யாரு, ஒரு பெரிய ஒரு அமைப்போட லீடர் யாரு, ஸோ ஒரு சாதி தலைவனா கூட வந்துட்டு போ. அங்கெல்லாம் கா காலை கட்டி தூக்கி போட்டா அப்படியே ஃப்ரீசரை ஓப்பன் பண்ணா குப்பை மாதிரி கிடைப்பீங்கடா நீங்களா. நான் சாதி பாக்குறேன்னு சொல்றேன், குப்பை மாதிரி கிடைப்பீங்க. அங்க அப்படியே நீ இறந்த பிறகு ஒரு இழவுமே கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் அப்படியே தூக்கி எடாசுவான், அப்படியே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவான். நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் அந்த ஒரு ஒரு குறுகிய வாழ்க்கை தான், அடங்கி போயிடும். அந்த அப்படியேப்பட்ட காலகட்டத்தில் சாதி என்ன சாதி, அங்க நீ போன பிறகு எந்த சாதி எந்த மதம் எல்லாம் கிடையாது. பூரா பெண, அந்த பிணவரைன்னு சொல்லுவாங்கல்ல, பிணவரை பாடி இருக்கிற இடத்துல பூரா பாடி கிடக்கும். இந்த சமூகம் அந்த சமூகம், தலித்து வன்னியரு தேவர் முதலியாரு அப்பெல்லாம் கிடையாது, கும்பலா கொட்டி கிடக்கும். யாரு பாடிக்கு வந்து கேட்கறாங்களோ அப்படி உடனே அடுத்தது போஸ்ட் மார்ட்டம் தூக்கி கிடப்பான், குப்பை மாதிரி கிடக்கும். அப்ப இந்த இப்படிப்பட்ட இடைப்பட்ட காலகட்டத்தில் வாழ்கிற காலகட்டத்தில் ஏன் உனக்கு அவன் இவ்வளவு சாதி வெறியான்னு கேட்கறேன். சாதி வெறியர்களை பார்த்து நான் கேட்கறேன். கேட்டா இனத்தாலும் மொழியாரும் தமிழர்கள், தேசத்தால் இந்தியர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் பிற மாநிலத்தவரே பரவாயில்ல, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் தொடர்ச்சியா ஆணவ சாதி ஆணவ படுகொலை. ஏன் அதுவே கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க கூடாதா? ஏன் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்து சொல்லக்கூடாதா? ஏங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா எந்த ஆட்சி வந்தாலும் ஆணவ படுகொலை தொடர்ச்சியா நடக்குது. பப்ளிக்கா வெட்டுறான். சமீபமா கிருஷ்ணகிரியில ரோட்ல பைபாஸ்ல வெட்டுறான், ஃபுட்டேஜோட வெட்டுறான், ஆதாரம் இருக்குது. நீங்க சாதாரணமா ஒரு அருவா எடுத்துட்டு போய் ஒரு மர்டர் பண்றான். அப்ப காரணம் இங்க என்ன? அப்ப எல்லாருக்கும் இங்க குளிர் விட்டு போச்சு. ஒரு ஒரு அதாவது பயம் இல்ல. ஏன் இவன் இவன் இந்த மூணு மூணு பேருமே குண்டாஸ் போடணும், குண்டர் தடுப்பு சட்டத்துல அவசியம் கைது பண்ணணும். ஆணவ படுகொலைன்றது சாதாரணமா நடந்து போச்சு. இன்னைக்கு அஜித்குமார் செத்து போனாரு. அஜித்குமாருக்கு ஒட்டுமொத்த தமிழக அரசியல் தலைவர்களும் எந்த பொதுவா குரல் கொடுத்தாங்க. ஆனா